நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.6இல் 1st sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின் வருவனவற்றில் கூடுதல் காண்க. இப்போ நமக்கு 3 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இதுக்கான கூடுதல் போது இதில் ஃபைன். இப்போது இந்த கடைசி உறுப்பு 40 இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான மதிப்பு ஒரு ஒரு சப்டிவிஷனும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு எடுப்போம். பொது வித்தியாசம் டீனோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு கடைசி உறுப்புக்கான நம்பர் அப்ளை பண்ணி இதுக்கான கடைசி உறுப்பு என்ன அப்படின்றது கண்டுபிடிப்போமா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். 3, 7, 11, எக்ஸட்ரா 40 வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இதுக்கான கூடுதல் கேட்டிருக்காங்களா? அப்போ முதல் உறுப்பு ஏன்னு எடுப்போமா? இப்போ ஏவோட மதிப்பு முதல் உறுப்பு 3, கமா பொது வித்தியாசம் டின்னு எடுப்போமா? பொது வித்தியாசம் D equal T2 minus T1. இப்போ T1, T2, T3 வருமா? இப்போ T2ஓட மதிப்பு என்ன? 7 மைனஸ் T1ஓட மதிப்பு 3, 2 1 கழிச்சா 4. இப்போ டீனோட மதிப்பு 4. இப்போ கடைசி உறுப்பு இங்கே என்ன எடுப்போமா கூடுதல்னும் போது 30. இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு SN equal n divide by 2 into 2a plus n minus 1 into டியா. இப்போ என்னோட மதிப்பு தெரியும் 30. அப்போ எஸ் 30 ஈக்குவல் என்னுக்கு பதில் 30 டிவைட் பை 2 இன்ட்டு 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு 3 ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன 30 மைனஸ் 1 இன்ட்டு டீனோட மதிப்பு 4 ஈக்குவல். இப்போ கேன்சல் பண்ணலாமா? சாரி, என்னோட மதிப்பு வந்து 40. சரிங்களா? இப்போ 40ன்னும் போது இங்கே 40ன்னு வருமா? இப்போ 40 இங்கே 2 கேன்சல் பண்ணால் 1 2 2 4ன்னு வருமா? அப்போ இங்கே 20 இன்ட்டு 2 இன்ட்டு 3 6 ப்ளஸ் 40 மைனஸ் 1 கழிச்சா 39? 39 இன்ட்டு 4ன்னு வருமா? ஈக்குவல் 20 இன்ட்டு 6 ப்ளஸ் 39ஐயும் 4ஐயும் பெருக்கலாமா? இப்போ 9 இன்ட்டு 4 36, 6 மீதி 3, 4 இன்ட்டு 3 12, 12 3 15. அப்போ 156 ஈக்குவல் 20 இன்ட்டு இப்போ இங்கே ஒரு 6 இருக்கா, ப்ளஸ் 156. இப்போது ஆட் பண்ணும்போது 162ன்னு வருமா? ஈக்குவல் இப்போ இந்த 162ஐயும் ரெண்டையும் பெருக்கு, ஐ மீன் 20 இருக்குது, பெருக்கலாமா? பெருக்கும் பாருங்கள். 162 இன்ட்டு 2 பெருக்கலாமா? 2 2 4, 6 2 12, இது 1 1 2 2 1 3, 20. இப்போ 20 போது ஒரு 0 ஆட் ஆகும். இப்போ என்னாகும்? 3240. இப்போ எஸ் 40ஓட கூடுதல் மதிப்பு பார்த்திங்கன்னா 3240. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள்.
இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். 102 கமா 97 கமா 92 எக்ஸட்ரா 27 வரைக்கும் கொடுத்துருக்காங்க இறங்கு வரிசையில். சரிங்களா? இதில் வந்து கூடுதல் மதிப்பு கேட்டிருக்காங்களா? இப்போ கூடுதல் மதிப்புன்னும் போது ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு ஏ எடுப்போமா? ஏவோட மதிப்பு என்ன? 102 கமா அடுத்து பொது வித்தியாசம் டி எடுப்போமா? T2 minus T1 equal, இது டி2ஓட மதிப்பு என்ன? 97 மைனஸ் டி1ஓட மதிப்பு என்ன? 102. இப்போ கழிச்சா என்ன வரும்? 5ன்னு வருமா? பெரிய கணக்குறி மைனஸ், அப்போது மைனஸ் 5 தான் டியோட மதிப்பு. அடுத்து ஃபைனலாக பாருங்கள், என்னோட மதிப்பு என்ன? 27. நமக்கு கூடுதல் மதிப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். SN equal n divide by 2 into 2a plus n minus 1 into டியா. இப்போ இந்த இதில் வந்து இதுக்கான மதிப்பை அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? எஸ் என்னோட மதிப்பு என்ன? 27ஆ? இப்போ 27ன்னு வருமா? ஈக்குவல் என்னோட மதிப்பு என்ன? 27 டிவைட் பை 2ன்னு வருமா? இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? என்னாகும்? 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு 102 ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன? 27 மைனஸ் 1 இன்ட்டு டியோட மதிப்பு மைனஸ் 5. சரிங்களா? ஈக்குவல் 27 டிவைட் பை 2 இன்ட்டு இப்போ ரெண்டால் 102 பெருக்கணும். பெருக்கல் இருக்கா? பெருக்கணும் என்ன வரும்? ரெண்டு ரெண்டு நாலு, ஜீரோட பெருக்கும் போது ஜீரோவாயிரும். 1 இன்ட்டு 2 2, அப்போ 204 ப்ளஸ் 27 1 கழிச்சிட்டிங்கன்னா 26 இன்ட்டு மைனஸ் 5ன்னு வருமா? ஈக்குவல் 27 டிவைட் பை 2 இன்ட்டு 204. இப்போ 26 இருக்குது, 5 இருக்குது, பெருக்கலாமா? அப்போ பெருக்கும்போது என்னாகும்? 6 5 30, 3 சாரி 0, மீதி 3, 5 இன்ட்டு 2 10, 10 3 13. இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ இங்கே மைனஸ் வந்துடுமா? ஈக்குவல் 27 டிவைட் பை 2 இன்ட்டு இப்போ 204 130 கழிக்கணும். கழிச்சா என்னாகும்? 4 அப்படியே வந்துடும். இங்கே 0 இருக்குது, 3. இப்போ கேன்சல் பண்ணிடும் போது 10, 10 ப்ளஸ் 13 இருக்கா? ப்ளஸ் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? 7, 74. சரிங்களா? ஈக்குவல் இப்போ இந்த 2 இந்த 74 கேன்சல் ஆகுமா? ஒரு ரெண்டு ரெண்டு, 7 3 6, 3 2 இருக்குது. அப்போ 3 இன்ட்டு 2 6, மீதி 1, 14இல் வந்து 7 2 இருக்குது, 37. இப்போ 27 இன்ட்டு 37ன்னு வருமா? அப்போ பெருக்கும் போது 27 இன்ட்டு 37 பெருக்குன்னா 7 7 49, 9 மீதி 4, 7 இன்ட்டு 2 14, 14 4 18, ஏழு இன்ட்டு மூணு, மூணு இன்ட்டு ஏழு 21, மீதி ரெண்டு. மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. அப்போது ஒன்பது ஒன்பது ஒன்பது. அப்போது 999. இது எஸ் 27க்கான கூடுதல் மதிப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். இப்போ தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். 6 ப்ளஸ் 13 ப்ளஸ் 20 ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் 97 கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு இங்கே உறுப்புகள் வரை மென்ஷன் பண்ணல. அப்போது முதல் உறுப்பு பொது வித்தியாசம் எடுப்போம். அடுத்து இந்த கடைசி உறுப்பு வந்து எல்னு எடுப்போம். சரிங்களா? இது மூணையும் வச்சு என்னோட மதிப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உறுப்புக்கான ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏவோட மதிப்பு என்ன? 6. டியோட மதிப்பு பொது வித்தியாசம் பார்த்தீங்கன்னா டி டூ மைனஸ் டி ஒன்னும் போது 13 மைனஸ் ஆறுன்னு வருமா? 13 மைனஸ் ஆறு ஏழு. அப்போ டீனோட மதிப்பு ஏழு. கடைசி உறுப்பு என்னன்னு எடுப்போம்? எல்னு எடுப்போமா? 97. இப்போ என் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாமா? இப்போ என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். N equal L minus A divide by Diya plus ஒன்று. இப்போ என்னோட மதிப்பு முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். எல் என்ன? 97. மைனஸ் ஏ என்ன? ஆறு. டியோட மதிப்பு என்ன? ஏழு. பதிட்டாச்சா? ப்ளஸ் ஒன்று. 97 மைனஸ் ஆறு. இப்போ லெஸ் பண்ண என்ன வரும்? 91 வருமா? டிவைட் பை ஏழு ப்ளஸ் ஒன்று. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு, மீதி ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டு. 21 எத்தனை ஏழு இருக்குது? மூணு. இப்போ மூவேழு 21. அப்போ ஆட் பண்ணால் 13 ப்ளஸ் ஒன்று வருமா? அப்போது என்னோட மதிப்பு 14. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கும் போது எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நம்ம SN equal n divide by two into A plus எல்னு apply பண்ணுவோமா? என்னோட மதிப்பு என்ன? 14. ஈக்குவல் இங்கே 14 டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஆறு. ப்ளஸ் எல்லோட மதிப்பு என்ன? 97. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஒரு ரெண்டு ஏழு ரெண்டு 14. அப்போ ஏழு இன்ட்டு இப்போ ஆறு இருக்குது, 97 இருக்குது. இப்போ கூட்டலாமா? இப்போ கூட்டும்போது என்னாகும்? நமக்கு 103ன்ட்டு வருமா? இப்போ 103ஐயும் ஏழையும் பெருக்கலாம். அப்போ பெருக்கும்போது பாருங்க, ஏழு. இப்போ ஏழு இன்ட்டு மூணு 21ஆ? ஒன்று ரெண்டு இங்கே ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு அங்கே அப்படியே போட்டுக்கலாம். 21ன்னு ஒரு ஏழு. அப்போ ஆன்சர் என்ன? 721. அப்போ எஸ் 14க்கான உறுப்புகளோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 721.